வணக்கம், நான் dakshayani. எதுக்காண்டி இந்த ஓன் வாய்ஸ், எதுக்காண்டி இந்த வீடியோனா, நம்ம மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயில் நம்ம ரெகுலராக போகிற இடம். அந்த இடம் எப்போவுமே அம்பாலை தரிசிப்போம். வெள்ளி செவ்வாய் மீதி எந்த நாளாக இருந்தாலும் அவளை போய் தரிசிப்போம். ஏன்னா அவளோட அருள் வந்து பயங்கரமான அருள், சொல்ல முடியாது. அந்த அருள் உங்களுக்கும் கிடைக்கணும். வாங்க நம்மளும் போய் மண்டைக்காட்டு பகவதி அம்மன் பார்த்துட்டு வந்துடலாம். சரிங்களா? என்னோட வந்துருங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டாச்சா? சாமி தரிசிச்சிங்களா எல்லாரும் மண்டைக்காட்டு பகவதி அம்மனை? ஏன்னா நம்ம மண்டைக்காட்டு பகவதி அம்மன் வந்து பெண்களின் சபரிமலைன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் ரொம்ப நாள் போடணும்னு நினச்சிட்டு இருந்தது இந்த பிளாக்கு உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து நீங்கள் நாகர்கோயிலில் எந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் எடுத்து போகிறேன். சரிங்களா? அந்த அம்பாளோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.